தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதிகன மகிமை உண்டாவதாக. ரட்சிப்பை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். ஒரு தரம் ரட்சிக்கப்பட்டால் பரலோகம் போக முடியாது. அந்த ரட்சிப்புல முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்க வேண்டும். முடிவு பரியந்தம் நிலைத்திருக்க வேண்டுமானால் எங்களுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டிய இருக்கக்கூடாத காரியங்களை வேதத்திலிருந்து பார்த்து கொண்டு வருகிறோம். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரத்திலிருந்து சில காரியங்களை பார்த்தோம். தொடர்ந்தும் பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறென்று அங்கே பவுல் சொல்லிவிட்டு தொடர்ந்தும் பதினோராவது வசனத்துல, நீயோ தேவனுடைய மனுஷனே இவைகளை விட்டோடி, எது இந்த பண ஆசையை விட்டோடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. கலாத்தியர் ஐந்து இருபதாவது வசனங்கள்ல சொன்னதுபடி ஆவியின் கனிகளை குறித்து இங்க பேசுறாரு. இவைகளை விட்டோடு, இவைகளை விட்டு விடாதே. விட்டோட வேண்டிய காரியங்களையும் சொல்லி விட்டு விடாத காரியங்களையும் அதுல நிலைத்திருந்து வாழ வேண்டிய காரியங்களையும் இங்க சொல்றாரு. நீதி அங்கே யோவான் ஆறு பதினெட்டுல நாங்க பார்க்கிறோம். அங்கு ஆவியானவர் வரும்போது பாவத்தை, நீதியை, நியாயத்தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துவார். நீதி நீதி என்றால் என்ன? உலக நீதி அல்ல, மனுஷனுடைய நீதி அல்ல, சுய நீதி அல்ல, தேவனுடைய நீதி. தேவனுடைய நீதியை எங்கே பார்க்க முடியும், பெற்றுக்கொள்ள முடியும் என்றால் அந்த வேதத்துக்குள்ள நாங்க வரணும். வேதம் சொல்லுகிறபடி செய்கிறது தான் தேவனுடைய நீதி. அந்த நீதிய விட்டு விடாத, தேவன் மேல இருக்கிற பக்திய விட்டு விடாத, விசுவாசத்தை விட்டு விடாத. ஏனென்றா பண ஆசை வந்து விட்டால் இந்த பணத்துக்கு பின்னால ஓடுகிற ஒரு வாழ்க்கை இருக்குமானால் நீதி இருக்காது, விசுவாசம் இருக்காது, பக்தி இருக்காது. அநேகரை பார்த்திருக்கிறோம். பணம் வந்துவிட்டால் இன்னும் அதை எப்படி பெருக்குவது, இன்னும் அதை எப்படி செய்வதுன்னு சொல்லி தேவனுக்கு நேரம் கொடுக்க முடிகிறது அல்ல, தேவனை தேடுகிறது அல்ல, தேவன் என்ன சொல்லி இருக்கிறார் இதை செய்ய வேண்டும் என்று அதை செய்கிறது அல்ல. எப்படியாவது பணத்தை சம்பாதிச்சிடணும் என்று என்னென்னோ காரியங்கள்லாம் செய்து தேவ நீதியை விட்டு, அதன் பின்பு விசுவாசத்தை விட்டு, பக்தியை விட்டு தூர போகிறவர்களை பார்க்கிறோம். அதான் பண ஆசை எல்லா தீமைக்கும் வேர் என்று இங்கே சொல்லுகிறார். ஆகவே தொடர்ந்தும் ஆவியானவர் இந்த பண ஆசை இல்லாதபடி தேவனோடு கூட நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.